எல்லா மக்களும் மலர்களையும் பூக்களையும் வந்து படைக்கணும், அது வந்து இறைவனுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி காலங்காலமாக நம்ம வந்து இந்த மலர்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா சார்? எதனால அந்த மலர்களை படைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது சார்?
இறைவனுக்காக செய்யக்கூடிய சில பொருள்லாம் இருக்குது.
ம்
பூ, வெத்தலை, பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இறைவனுக்கு உண்டானது. தேங்காய், வாழைப்பழம், இவ்வளோ தான் இறைவனுக்கே தேவை. நீங்கள் இதை வச்சு ஒரு பெரிய கோட்டையே கட்டலாம். இந்த பூ ஏன் சாத்தணும், மாலை ஏன் ஏன் சாத்தணும், அது இல்லாமலே கூட கடவுளுக்கு கடவுளுக்கு உண்டானது அது ஏங்கிறத ஒன்றும் பதில் சொல்லலாம். அதெல்லாம் இருக்கணும். கற்பூரம் இருக்கணும், ஊதுவத்தி இருக்கணும், வெத்தலை பாக்கு இருக்கணும். எல்லாத்துக்குமே வந்து அந்த இறை சூட்சிமும் உள்ளே இருக்குது. பூ எதுக்கு அப்படி என்றால் அந்த நறுமணம், எப்பவுமே அந்த ஸ்மெல்லு, நறுமணம். நீங்கள் இப்போ நம்ம ரூமு கூட வச்சுக்கிறீங்க, அந்த ஒரு பூ கொண்டு வந்து உள்ளே வைக்கும் போகும்போது அந்த ஸ்மெல் வந்துடும்.
ம்
வரும்போது திரும்பி பார்ப்போம், என்னது ஏதோ ஒன்று இருக்க ஸ்மெல் இது அப்படின்னு போகும்போது அது பூ. அதனால தான் பொதுவாக சொல்கிறது, கடவுளுக்கு வாசனம் உள்ள பூவை தான் படைக்கணும். அந்த பூவை வைக்கும் போகும்போது கடவுளுடைய அட்டென்ஷன் திரும்பும்.
ம்
வாசனை அவருக்கு பிடிச்சது. ஏன்னா கடவுளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்கிறோம். ஏன்னா உலகத்தையே காத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. உலகத்தையே காத்துக்கிட்டு இருக்கிறவர் காப்பவர். நீங்கள் வாசனை புல்லை வாங்கிட்டு போகும்போது அவர் அட்டென்ஷன் உங்ககிட்ட இருக்கும். அந்த பூவை வச்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கா, அதனால தான் பெண்கள் கொடுக்கும் போகும்போது தலைக்கு வைக்கிற மாதிரி தலைக்கு வைக்கிறாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாக்கா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்க, பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கேஷ் பாக்ஸில் போடுங்க. கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனாக்கா உங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸ் இருந்தால் அதுக்குள்ளே வச்சுக்கிறீங்க பீரோவில். அது பழைய வைப்பு தேவையில்லாத வைப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துன்னா அது வெளியே ஏற்றிடும். இது உள்ள கரண்ட்டில் போய் கனெக்ட் ஆகிடும், பணமும் பெருகும். உங்கள் தலையில் வச்சாக்கா பெண்கள் தலையில் வைக்கும் போகும்போது உடம்புக்குள்ளே இருக்கிறது தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் அது வெளியேற்றிடும். அங்கே போய் நம்ம நிற்கும் போகும்போது நம்மளை அறியாமல் ஒரு ஏதோ ஒரு சக்தியை நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த அது அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் மாலையாக வந்து விள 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 பாருங்கள். நீங்கள் அங்கே நின்று பாருங்கள், ஏதோ ஒரு சக்தி உள்ளுக்குள்ளே. ஏன்னா அவருக்கு அது பிடித்தமானது. அந்த
Format Numerology நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான Format Numerology மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Format நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இறைவன் மிகப்பெரியவன் சார். அவருக்கு வந்து என்ன விஷயங்களை நம்ம கொடுத்தாலும் வந்து மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்மளெல்லாம் படைச்சு நீ இதை செய்யணும், இது இப்படி தான் நீ வழி நடத்தணும் அப்படின்னு நம்மளை வந்து பாதுகாத்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க ஒரு தெய்வத்துக்கு வந்து என்னத்தை வேணால் படைக்கலாம். நம்ம வந்து தங்கத்தை படைக்கலாம், வைரத்தை படைக்கலாம், வைடூரியத்தை படைக்கலாம். இருந்தாலும் கூட எல்லா மக்களும் மலர்களையும் பூக்களையும் வந்து படைக்கணும், அது வந்து இறைவனுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி காலங்காலமாக நம்ம வந்து இந்த மலர்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா சார்? எதனால அந்த மலர்களை படைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது சார்?
பொதுவாக வந்து இறைவனுக்காக செய்யக்கூடிய சில பொருள்லாம் இருக்குது.
ம்
பூ, வெத்தலை, பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இறைவனுக்கு உண்டானது. எல்லாமே சிம்பிளாக சின்னது தான். தேங்காய், வாழைப்பழம், இவ்வளோ தான் இறைவனுக்கு தேவை. நீங்கள் இதை வச்சு ஒரு பெரிய கோட்டையே கட்டலாம், ஒரு பெரிய மாளிகையே பூஜை பண்ணுற விதத்தில் பண்ணிட்டாக்கா பெரிய மாளிகையே வாங்கலாம், மாளிகையே கட்டலாம். அப்போது இந்த பூக்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ கோயிலில் கூட போனால் ஊதுவத்தி வைக்கிறாங்களோ இல்லையா, பூ வைக்கிறாங்க, மாலை போடுறாங்க.
ம்
இந்த பூ ஏன் சாத்தணும், மாலை ஏன் ஏன் சாத்தணும்? அது இல்லாமலே கூட கடவுளுக்கு கடவுளுக்கு உண்டானது அது ஏங்கிறத ஒன்றும் பதில் சொல்லலாம். அதெல்லாம் இருக்கணும். கற்பூரம் இருக்கணும், ஊதுவத்தி இருக்கணும், வெத்தலை பாக்கு இருக்கணும். எல்லாத்துக்குமே வந்து அந்த இறை சூட்சிமம் உள்ளே இருக்குது. கற்பூரம் கற்பூரம் நாளடைவில் அது ரொம்பவும் கெமிக்கல் கலந்ததுனால இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து டிடிகே கற்பூரம் இருக்கும், ஒரு புகை வராது.
ம்
பார்த்துருப்பீங்களா டிடிகே?
ஆ எங்கள் இதுக்கெல்லாம் தெரியல சார்.
இல்லை, டிடிகே இப்போது எனக்கு தெரிஞ்சது சின்ன வயசில் வந்து டிடிகேன்னு சொன்ன ஸ்கொயராக இருக்கும், அழகாக இருக்கும், ஸ்கொயராக இருக்கும்.
ஆ ஸ்கொயர் டைப்பில் பார்த்துருக்கோம் சார்.
அது புகையே வராது, அழகாக.
ம்
அப்போவுமே அது கெமிக்கல்லாம் இது பண்ணாமல் அழகாக. அப்போது இன்றைக்கி நாளையோட எல்லா கோயிலையும் க அந்த கற்பூரத்தை ஏற்றாதீங்க, ஏற்றுனாக்கா கெமிக்கலு வேண்டான்ட்டு.
ம்
ஸோ அதனால் டிடிகே கற்பூரம் ஏற்றலாம். அப்புறம் வந்து எதுவுமே இல்லைன்னு ஒன்றும் இல்லை, நெய் நெய்யில் ஏற்றிடலாம்.
ம்
இதுதான். ஸோ பூ எதுக்கு அப்படி என்றால் அந்த நறுமணம், எப்பவுமே அந்த ஸ்மெல்லு நறுமணம். நீங்கள் இப்போ நம்ம ரூமு கூட வச்சுக்கிறீங்க, அந்த ஒரு பூ கொண்டு வந்து உள்ளே வைக்கும் போது அந்த ஸ்மெல் வந்துடும்.
ம்
வரும்போது திரும்பி பார்ப்போம், என்னது ஏதோ ஒன்று இருக்க ஸ்மெல் இது அப்படின்னு போகும்போது அது பூ. அதனால தான் பொதுவாக சொல்கிறது, கடவுளுக்கு வாசனம் உள்ள பூவை தான் படைக்கணும், வாசனை இல்லாத பூவை அது படைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை.
ம்
அதனால தான் ஆரம்பத்தில் வந்துட்டு சிவபெருமான் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கூடயே இருக்கும் தாளம்பூ.
ம்
அந்த பூவும் அவருக்கு பிடிச்சதிலே வந்துட்டு பூவிலே அவருக்கு பிடிச்ச பூ தாளம்பூ. பூ அவரோடு ஒன்றி இருக்கும். காரணம் வந்துட்டு அதனுடைய வாசனைகள் தான். சரி, இங்கே கடவுளுக்கு வாசனை பிடிக்குது, ரைட், அடுத்து வரப்போகிறேன். கடவுளுக்கு வாசனை பிடிக்குது, வைக்கணும். அது பூ வச்சு தான் ஆகணுமா? வாசனை உள்ள பூ தான் வைக்கணும்.
ம்.
அந்த பூவை வைக்கும் போகும்போது கடவுளுடைய அட்டென்ஷன் திரும்பும்.
ம்.
வாசனை அவருக்கு பிடிச்சது. ஏன்னா கடவுளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்கிறோம். ஏன்னா உலகத்தையே காத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. உலகத்தையே காத்துக்கிட்டு இருக்கிறவர் காப்பவர். நீங்கள் இந்த பூ வைக்கும் போகும்போது நம்ம மேலே அட்டென்ஷன் வந்துடும். பூ யார் கொண்டு போகிறாங்களோ அட்டென்ஷன் அவங்க மேலே திரும்பிடும். ஆமாங்க, நமக்கு பிடிச்சதை நம்ம இப்போ நம்ம வீடு கூட இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் பிடிச்ச பொருளை கொடுத்தாக்கவே அன்னைக்கு வந்து அவங்களுக்கு நல்லா ரொம்ப ஸ்மைலிங்கோடு இருப்பாங்க. ரொம்ப பிடிச்சதை செஞ்சுருக்காங்கல்ல.
ஆமா.
சில பேருக்கு கேசரி பிடிக்கும். அன்னைக்கு சிரித்து சிரித்து பேச ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு கேசரி பிடிச்சிருக்குது எப்போதும் சாப்பிட்ற நேரத்தில். அதேமாதிரி இறைவனுக்கு வந்துட்டு பிடிச்சது எதுனாக்கா பூவிலே வாசனை உள்ள பூ. அதனால தான் கடவுளுக்கு போகும்போது வாசனை உள்ள பூ வாங்கிட்டு போங்கன்றது. நீங்கள் வாசனை புல்லை வாங்கிட்டு போகும்போது அவர் அட்டென்ஷன் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் வாசனையெல்லாம் பூ வச்சுன்னா அது நீங்கள் ஒன்று உங்கள் அட்டென்ஷன் வராது. அதனால தான் கொண்டு போகாதீங்கன்றது.
ம்.
இந்த பூவை ஏன் அவங்க கொண்டு போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம மேலே அட்டென்ஷனோட நம்ம எது கடவுளை போகிறோம்? நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, கோரிக்கைகள் இருக்குது, ரெண்டுத்தையும் சுமந்துக்கிட்டு தான் போகிறோம். அவர் அது முடித்து கொடுப்பாருன்ட்டு நீங்கள் அந்த வாசனை உள்ள பூவை கொண்டு போய் கொடுக்க போகும்போது உங்கள் மேலே அட்டென்ஷன் வரும்போது அவர் உங்கள் மேலே ஒரு பரிவு காட்டுவார். அந்த பரிவு வந்துட்டு காமிச்சிட்டு, அதனால தான் வந்து கோயிலில் குருக்கள் நம்ம ஒரு மாலையை போட்டால் அவங்க ஒரு மாலையை கொடுத்துட்றது.
ம்.
அது யார் வாங்கி போட்டது? ராமசாமி, கோவிந்தசாமி, குருசாமி வாங்கி போட்ட மாலை, அதை கொண்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை நம்ம கொண்டு வரலாமான்னா அது கூட சில பேர் ஒரு நடத்துகிறாங்க, கொண்டு போகலாம், வரக்கூடாது, வைக்கலாம், செய்யலாம். அதெல்லாம் விட்டுருங்க. என்ன கேட்டால் கொண்டு போகலாம். ஏன் அப்படின்னா அந்த பூ மேலே வாசனை இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே தான் கடவுளுடைய கடவுளுடைய சக்தியை வந்து எதை கம்பேர், அதில் எதுலையுமே கம்பேர் பண்ண முடியாது, விடுங்க. உலகம் எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசு பவர் அவர்கிட்ட இருக்குது, அவ்வளோ சக்தி அவர்கிட்ட இருக்குது. அதனால் அதில் எடுத்து இப்படி அள்ளியோ கிள்ளியோ கொடுத்தாலும் ஒன்றும் குறைய போகிறதில்ல, அது எடுக்க எடுக்க வந்துகிட்டு இருக்கும். அந்த பவரும் அந்த சக்தியும் பூ மேலே கனெக்ட் ஆகிடும்.
ம்.
அப்போ நம்ம வீட்டுக்கு கடவுள் அங்கே கோயிலில் போனாங்க ஒரு பூவை கொடுக்குறாங்க. அதுக்கு தான் குருக்கள் தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்க. அந்த பூவை வச்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கா, அதனால தான் பெண்கள் கொடுக்கும்போது தலைக்கு வைக்கிற மாதிரி தலைக்கு வைக்கிறாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாக்கா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்க, பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கேஷ் பாக்ஸில் போடுங்க. கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனாக்கா உங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸ் இருந்தால் அதுக்குள்ளே வச்சுக்கிறீங்க பீரோவில்.
ம்.
அது பழைய வைப்பு தேவையில்லாத வைப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா அது வெளியே ஏற்றிடும். இது உள்ள கரண்ட்டில் போய் கனெக்ட் ஆகிடும், பணமும் பெருகும். உங்கள் தலையில் வச்சாக்கா பெண்கள் தலையில் வைக்கும் போகும்போது உடம்புக்குள்ளே இருக்கிறது தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் அது வெளியேற்றிடும்.
ம்.
இந்த பூவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஏன்னா கடவுள் சக்தி அது. அதனால் கடவுளுக்கு ஸ்மெல்லு உள்ள அதை வாசனை உள்ள பூவை வைக்கும் போகும்போது அவர் அந்த அட்டென்ஷன் நம்ம மேலே வருதுங்கிறதையும் தாண்டி அவருக்கு பிடித்தமானதை வைக்கிறோம், பிடித்தமானதை செய்கிறோம். செய்யும் போகும்போது அவருக்கு பிடித்தமான பூவை நம்ம செய்யும் போகும்போது கொண்டு போகிறவங்களே அவருக்கு பிடிச்சிருது. கொண்டு போகிறது அவங்களுக்கு பிடிக்கும் போகும்போது அவங்க கேட்குற கோரிக்கை சங்கல்பத்தையும் அவர் முடித்து கொடுக்குறாரு, செஞ்சு கொடுக்குறாரு, சந்தோஷமாக. அதனால் கடவுள் கோயிலுக்கு போகும்போது ஏதோ ஒரு பூ வாங்கிட்டு போகிறது, பூவை வாங்கிட்டு போய் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் கொடுக்குற பூவை வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு வாங்க, அது மூலமாக உங்களுக்கு சக்தி கிடைக்கும்.
ம்.
அதனால் கோயிலுக்கு போகிறது, கடவுளுக்கு ஏன் பூவை பாவிக்கிறோம் பயன்படுத்துகிறோன்னா இதுதான் ரீசன். கடவுளுக்கு நீங்கள் வாசனை உள்ள பூவை படைக்கும் போகும்போது அவர் அட்டென்ஷன் முழுவதும் கொண்டு போகிறவங்க மேலே வரும்போது வருது, கொண்டு போகிறவங்க போகலன்னும் போது கோயிலுக்குள்ள இருக்கும்போது அவர் அவர் அட்டென்ஷன் டைரெக்டாக அப்படியே கோயில் மேலே உட்காந்துரும். இப்போ ஒரு சிவன் கோயிலில் வந்துட்டு வாசனை உள்ள பூவை போடுறாங்கன்னா அட்டென்ஷன் வந்துடும், அவர் அங்கே உட்காந்துருவார், உயிரோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறோம், ஸ்டார்ட் பண்ணி விட்டுறோம்.
ஏத்துருவார். ம்.
அது ஃபுல்லாக பவரோட அந்த பூவை போட்டுக்கிட்டே மேலும் மேலும் அந்த பூவை போக போட போட அதை நின்று பாருங்களேன். சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா மாலை மேலே மாலை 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 அள்ளி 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 போடும் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்ம நிற்கும் போகும்போது நம்மளை அறியாமல் ஒரு ஏதோ ஒரு சக்தியை நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அது அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் மாலையாக வந்து விள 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 பாருங்கள், நீங்கள் அங்கே நின்று பாருங்கள், ஏதோ ஒரு சக்தி உள்ளுக்குள்ளே. ஏன்னா அவருக்கு அது பிடித்தமானது. அந்த
ம்.
அவருக்கு பிடித்தமானது மட்டும் இல்லை, அதை கொண்டு போகிறதுக்கு பிடித்த கொண்டு போகிறவங்களுக்கும் பிடிச்சிருது. ஸோ அதனால் அதுக்கு தான் வந்து கோயிலுக்கு போனால் பூவோ மாலையோ வாங்கிட்டு போகிறது, அவர் கொடுக்குறது, அவருக்கு பிடித்ததை நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக இனிமேல் யாரும் அதனால தான் கோயிலுக்கு போனால் வெறுங்கையை கூப்பிட்டு எடுத்துகிட்டு போகாதீங்க, பூவை வாங்கிட்டு போங்க. அதில் சில இதெல்லாம் இருக்குது. இப்போ வில்வம்லாம் என்ன, வில்வத்திலலாம் ஒன்றும் ஸ்மெல்லு இருக்காது.
ம்.
ஆனால் உண்மையான சீக்ரெட் என்ன, வில்வத்தில் ஸ்மெல்லு இருக்குது. அந்த ஸ்மெல் நமக்கு தெரியாது, இறைவனுக்கு மட்டும் உள்ள சீக்ரெட் அது.
இறைவனுக்கு தெரியும். ம்.
அது வன்னி இதுக்குள்ளே ஒரு ஸ்மெல், அந்த ஸ்மெல் அவருக்கு மட்டும் தான் ஸ்மெல் பண்ண முடியும், நம்ம ஸ்மெல் பண்ண முடியாது. ஆனால் அது ஸ்மெல் உள்ளது தான் இது வில்வ இலையும். அதே மாதிரி சில சொல்கிறேன், இப்போ துளசினா டக்குன்னு தெரிஞ்சிருது, நமக்கே தெரிய இருக்கும்போது அவருக்கு எவ்வளோ இருக்கும், கூடுதலாக இருக்கும்.
ம்.
அது மாதிரி வாசனை உள்ள பூவை வந்துட்டு இறைவனுக்கு சாத்தணும். அப்படி இருக்கிறதுனால அந்த கோயிலில் அட்டென்ஷன் அவருக்கு வந்துடும். கோயிலில் திரும்பிடுறாரு அவருக்கு, அந்த கோயிலில் அவருக்கு அட்டென்ஷன் வந்துடும், அந்த பவரை ஏற்றிடுறாரு, அந்த பவரை நாம் ஏற்றிடுறோம். அதனால தான் வாசனை உள்ள பூவை இறைவனுக்கு சாத்துறோம். போடுறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் இதான் ரீசன்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நாள் வந்து தெய்வத்துக்கு வந்து மலர்களை கொண்டு போனோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்ன காரணத்துக்காக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. இந்த பதிவு மூலமாக கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் போய் சேர்ந்திருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.